ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தோன்னாங்க மலைக்கருப்பசாமி கோயிலுக்கு உட்பட்ட இரண்டாவது கோயில். கொஞ்சம் மேலே வந்து வந்தீங்கன்னா இந்த கோயில் வந்து நீங்கள் அழகாக வந்து பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், அதாவது மலைக்கிழுவையெல்லாம் எவ்வளோ அழகாக பிரமாதமாக வந்து இருக்குன்னு. இதெல்லாம் கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. தெரியுதுங்களா? அதனுடைய பழமையான அந்த இதெல்லாம் வந்து பாருங்கள். Wow, super. இங்கே மந்திரம் ஓதும் அந்த பாடல் இருக்குது பாருங்கள், கருமலை ஆண்டவர். ஸோ அழகாக மிக பிரமாதமாக வந்து பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வேலெல்லாம் நிறையா வந்து உபயோகமாக வந்து வச்சுருக்காங்க. சூப்பருங்க. வா.